சாலை வசதி அமைத்து தருவதாக மாறி மாறி வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றிக் கொண்டே இருக்கும் அரசியல் கட்சிகளால் தனி தீவை போல அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கு நெக்னாங்கிற மலை கிராமம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு பக்கத்துல நெக்னாங்கிற மலை கிராமம் இருக்கு. நெக்னாங்கிற மலை கிராமம் தனி ஊராட்சி நிர்வாகம். கிட்டத்தட்ட ஒரு 170 குடும்பங்கள் அந்த மலையின் மீது வீடு கட்டி விவசாயம் செய்து அங்கேயே வாழ்றாங்க. நெக்னாங்கிற மலை கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய கொத்தக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட கதிரடிக்கும் களத்திலிருந்து ஒரு சுமார் ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் சாலை வசதி இல்லாத ஒரு கரடு முரடான ஒரு செங்குத்தான ஒரு மக்கள் போகவே முடியாத ஒரு ஆபத்தான வகையில தான் அந்த பாதை இருக்கு. அந்த பாதையில தான் நோயாளிகளையும் கர்ப்பிணி பெண்களையும் வயதானவர்களையும் டோலி கட்டு சுமந்து மலை அடிவாரத்துக்கு கொண்டு போகிற அவல நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க நெக்னாங்கிற மலை கிராம மக்கள். சமீபத்துல உடல்நலக்குறைவு காரணமா மருத்துவமனையில உயிரிழந்த கோவிந்தங்கிற முதியவரினுடைய உடலை அங்க இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களுமாக நடு இரவுல டார்ச் லைட் வெளிச்சத்துல மலை உச்சிக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மக்கள் எவ்வளவு போராடியும் இன்னும் ரோடு வரலன்னு வருத்தப்படுற நிலையில தான் இருக்கு. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு போயிட்டு வந்த இதே காலத்துலதான் நெக்னாங்கிற மலை கிராம மக்களுக்கு ரோடு வசதி இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. அப்படியான சூழ்நிலையில தான் நம்ம இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த மக்கள் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முக்கால்வாசி பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கே போறது கிடையாது. 2020 அதிமுக ஆட்சியில மாவட்ட அமைச்சராக இருந்த திரு KC Veeramani நெக்னாவுக்கு நடந்தே வந்து போர்க்கால அடிப்படையில நெக்னா மலைக்கு ரோடு போடப்படும், தற்காலிகமா மண் சாலையை மட்டும் மக்களை அமைச்சுக்கலாம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. சரி, மண் சாலையை கூட வந்து ஊரக வளர்ச்சித்துறையோட மக்களே பாதையை அமைக்கிற பணியில ஈடுபட்டு 3 வாரங்களா சாப்பாடு தண்ணி இல்லாம கார் வந்து போகிற அளவுக்கு அது அந்த மண் பாதையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப ஆட்சி அதிகாரத்துல இருந்த பலரும் இதை பார்த்துட்டு சீக்கிரமா ரோடு போட்டுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அடுத்த சில மாசத்திலேயே தேர்தல் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுனால இந்த திட்டத்தை நெக்னா மக்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை கிடப்புல போட்டிருக்கிறாங்க. நாங்களும் மனுஷங்க தான், எங்க உசுருக்கெல்லாம் மதிப்பில்லையா? சரியான நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக முடியாததுனால எத்தனையோ உயிர்களை இழந்திருக்கிறோம் நாங்க. உயிரை விட்ட உடல்களை கூட மலைக்கு மேல கொண்டு போக டிராக்டர்ல ஏத்த மாட்டாங்க. செத்து போன பணத்தை கூட தூக்கிட்டு போக முடியல. நாங்களே தான் தலையில சுமந்து தட்டு தடுமாறி கொண்டு போய் சேர்க்கிறோம். பணத்தை கூட நிம்மதியா ஊர் கொண்டு வந்து சேர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இந்த கொடுமையெல்லாம் நாங்க யார்கிட்ட சொல்லி அழறது அப்படின்னு. மழை காலத்துல கூட மழையை விட்டு இறங்கவே முடியாது. வெயில் காலத்துல அதை விட சொல்லவே முடியாது. வெயில் காலத்துல மலை அடிவாரத்துல அடிக்கடி தீ வச்சுடுவாங்க. ஆனால் தகிக்கிற அந்த நேரத்துல அவசர தேவைக்கு கூட மலை பாதையில வர முடியறதில்லை. 1.5 கோடி மதிப்புல நெக்னா மலைக்கு 7 கிலோமீட்டர் தூரத்துல சாலை போட திட்டம் ரெடியா இருக்கு.
ஃபாரஸ்ட் அனுமதி கிடைச்சதும் பணியை தொடங்கிடுவோம்னு அப்போ சொன்னாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இதையே சொல்லி எங்களை ஏமாத்துவாங்கன்னு தெரியலன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் மனவேதனையோட தங்களை வழிகளை வந்து இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெக்னா மலை கிராமம் மாதிரி தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு குடிமகனுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமைன்னு சட்டம் சொல்லுது. ஆனா அரசாங்கத்தில் இருப்பவர்களோ அவர்களின் நலனில் அக்கறை கொண்டு தன் வாரிசுகளினுடைய நலன்களில் அக்கறை கொண்டு இருக்கிறாங்களே தவிர மக்களின் அடிப்படை தேவைகளை புரிந்து செய்வதில்லை. தன் தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத ஆட்சியாளர்களை, அரசியல்வாதிகளை, அப்படிப்பட்டவர்களை தான் மக்களும் மாறி மாறி ஆட்சியில் அமர்த்துறாங்கிறது வேதனையான ஒரு செய்தியா இருக்கு. அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல நம்மளால் ஆனதை செய்து நெக்னா மலை கிராம மக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது அவசியம்.